நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். வீட்டில் வர ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா இது டக்குன்னு செலவு காசு இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டக்குன்னு அந்த காசை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு தான் யோசிப்போம், எங்கிட்ட பணம் இல்லை. அதே போல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அம்மானா இப்படி தான் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மைக்கு அவங்க வருவாங்களே தவிர, சரிங்களா? சரி, நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். சரி வாங்க, எனக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு பெற்ற பேர் என்ன கேட்டிங்கன்னா, அவங்க நிறைய பேத்த நான் பார்த்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வட்டிக்கு நிறைய பணம் வாங்குவாங்க. Hi hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்தே வந்து நான் வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணுறேன், என்ன மாதிரியெல்லாம் மிச்சம் பண்ணுறேன், என்னோட சொந்த அனுபவம் மட்டும்தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நான் வந்து எப்படி பர்சனலாக என் நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், சின்ன வயசுலேருந்தே நான் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை வந்து பார்த்து வளர்ந்ததுனால எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து நான் வந்து எப்படிலாம் நான் குழந்தை, இது வந்து இப்போ வந்த பழக்கம் கிடையாதுங்க. நான் குழந்தையிலேருந்தே சேவிங்ஸுங்கிற ஒரு பழக்கம் வந்து எனக்கு வந் இருக்குது. அதனால வந்து நான் குழந்தையிலேருந்தே இந்த பழக்கம் வந்ததுனாலுமே இன்னுமே வந்து நான் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். சரி வாங்க, இப்போ நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் எப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணி அதை எப்படி வந்து மிச்சப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதான், எந்த செலவுகளெல்லாம் வந்து அத்தியா அத்தியாவசிய செலவுகளை வந்து எப்படிலாம் நம்ம கம்மி பண்ணலாம், வீட்டுக்குள்ள வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம மிச்சப்படுத்தி நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், எவ்வளோ மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத, எந்த மாதிரியெல்லாம் மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஏன்னா அப்போ தான் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது என்ன விஷயம்னு கூட முழுசாக பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, என்னோட சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதில் வந்து ஒவ்வொன்றுமே வந்து இம்பார்ட்டண்டான டிப்ஸு. இதை வந்து நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரூபாயா இருந்தாலும் கூட அது வந்து நீங்கள் ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு பத்து நாளைக்கு சேர்த்து வச்சிங்கன்னா ப பத்து ரூபா ஆச்சு. நூறு நாளைக்கு சேர்த்து வச்சிங்கன்னா நூறுரூபா. நான் சொல்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டு தாங்க. உங்களுக்கு சின்ன அமௌண்ட்டு தானே அப்படிங்கிறத உதாசீனப்படுத்தலாம். ஆனால் சிறு துளி தான் பெரு வெள்ளமாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நான் சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன். நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்தை மட்டும்தான் நான் வீடியோவே எடுத்து போடுறேங்க. இதே வந்து எங்கள் வீட்டில் அப்படி இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா நான் எந்த அளவுக்கு நான் பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுறேனோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க அவர். அப்படியே வந்து எப்படி சொல்கிறாரு எப்படி சொல்கிறது, அனாவசிய செலவுகள் அதிகமாக பண்ணுவார். இப்போ அவர் அனாவசிய செலவு பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக நானுமே அதை பண்ணினேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ரொம்பவுமே கஷ்டங்க. குடும்பத்தை வந்து மேலே நம்ம கொண்டு வரவே முடியாது. ஓகேங்களா? ஒரு அதாவது வந்து வீ ஒன்று அவங்கள நம்ம திருத்த பார்க்கணும். அவங்கள திருத்த முடியல, திருந்த மாட்டேறாங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி நம்ம நம்மளாக தான் இருக்கணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அனாவசிய செலவுகளை பெண்கள் வீட்டில் தவிர்த்துட்டாவே, ஆண்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் அதே செலவு பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம குடும்பம் மேலுக்கு வர்றது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவுகளை எந்த அளவுக்கு நம்ம மிச்சப்படுத்துகிறோமோ, ஆண்கள் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நம்மளும் அதே ஈக்குவலாக நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால மேனேஜ் பண்ணவே முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா செலவுகளையுமே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம அதிகமாக வீட்டுக்குள்ளே என்ன செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்ட் பில்லு தாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், யூனிட்டு தகுந்தாப்புல கரண்ட் பில்லு வரும். அது தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகமாக வந்து என்ன பண்ணுவோம், என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் ஃபேனு, எல்லா ரூம்லேயும் லைட்டு, குழந்தைங்க இருந்தாவே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லா ரூம்லேயும் லைட்டு போட்டு விட்டுருவாங்க. பாத்ரூம் போனால் பாத்ரூம் லைட்டு, பெட்ரூம் போனால் பெட்ரூம் லைட்டு, ஹாலு, கிச்சன் எல்லா ரூம்லேயும் வந்து நொடிக்கு நூறு தடவை போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பகலில் முதல்ல கொண்டு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, தம்பி லைட் ஆஃப் பண்ணு, தம்பி லைட் ஆஃப் பண்ணு, தம்பி லைட் ஆஃப் பண்ணு, தங்க லை எல் லைட் ஆஃப் பண்ண சொல்லிட்டு இருப்பேன், ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லிட்டு இருப்பேன். குழந்தைகளுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து ஒரே டைம் சொன்னாலாம் மைண்டில் வந்து ஏற்றிக்க மாட்டாங்கன்னா, ஏன்னா அவங்க விளையாட்டு மைண்டில் தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கா ஒரு நாளடைவில் அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்து இது பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கை அங்கே போயிடும். ஓகேங்களா? நம்ம இப்போ அவங்க சொல் நம்ம சொல்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது பின்னால் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களே யோசிப்பாங்க, நம்ம இப்படி நல்லது தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதை நான் வந்து ரொம்பவுமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் என் குழந்தைகள்கிட்ட. டிவி போட்டுட்டு இருக்க என்ன பண்ணுவாங்க, டிவி பார்த்துட்டு இருக்க ஓடிடுவாங்க வெளியே, ஆஃப் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஆஃப் பண்ணுவேன். எப்போ பார்த்தாலும் என்னோட மைண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நான் வேலை ஒரு ரூமுக்கு போனேன் அப்படின்னா அந்த ரூமில் வேலை முடிச்சோன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு வருவேன். கிச்சனுக்கு வந்தோன்னே கிச்சனில் வேலை முடிச்சோன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு போ எங்கே போனாலுமே நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவாங்க. வீட்டில் மேனேஜ் பண்ணிகிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் என்னோட கரண்ட் பில்லே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மியாக தான் வரும். உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன், அது தனியாக வீடியோ போடுறேன். ஒரு சில டயத்தில் வந்து ரொம்ப ஹையாக வரும். அது எதனாலே அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதையுமே நம்ம பார்த்துட்டோம்னா இதுலேயுமே செலவு மிச்சம் பண்ணலாங்க. அடுத்த டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மகிட்ட ஒரு சொ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு மிக்சி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே பழசாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் இருக்கும் நல்லா ஒரு அதாவது ரெடி பண்ணுனா போதும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொருள் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு பொருள் வாங்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னொரு மறுபடியும் இவங்க அந்த பொருள் பா வாங்குறதும், இப்படி எல்லா பொருள்களையுமே வந்து ஒரு சிலர் வந்து போட்டி போட்டுகிட்டே வாங்குவாங்க. இதனால வந்து அத்தியாவசிய செலவு அதிகமாக தாங்க ஆகும், கம்மியாகாது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் நான் கல்யாணம் முடிச்ச புதுசில் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால ஒரு பெரிய பிரச்சனையே ஆச்சு. கல்யாணம் முடிச்ச புதுசில் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வந்து ரொம்ப நாள் பணம் வீட்டில் வந்து எனக்கு காசு கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் வந்து அவரே எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ எனக்கு ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்தாரு அப்படின்னா அந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நான் கருவேப்பிலை ஒரு ரூபாய்க்கு வாங்கினேன், ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன், இதை வாங்கினேன், இவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஆக்குனாங்க. அதை அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்க, இதெல்லாம் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக அதிகமாக செலவு பண்ணாமல் இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஞாபகம் மறதி, எனக்கெல்லாம் ஞாபகம் மறதி ரொம்பவே ஜாஸ்திங்க. அதனால ஞாபகம் மறதி இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம நம்மளை அறியாமல் அந்த பணம் வந்து எதுக்காகவும் செலவாயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு ரூபானாலும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக. அதை வந்து நம்ம அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நான் இது எல்லாமே பண்ணுவேன். ஆனால் அது சில ஒரு சில வந்து யோசிக்காமல் பேசுறதுனால தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? நம்ம அதை அதெல்லாம் பேச வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப பழைய ஸ்டோரி, எனக்கு அதெல்லாம் பேசவே பிடிக்கல. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன செலவுகளை வந்து ரொம்ப யோசிச்சு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு இவ்வளோதான் செலவு அப்படின்னு சொல்லி நீங்கள் செலவு நீ ஒரு நீங்கள் பா அரிசி வாங்கினாலும் சர்க்கரை வாங்கினாலும் பால் வாங்கினாலும் ஒரு கருவேப்பிலை தழை வாங்கினாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டிங்கன்னா அது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த செலவுகளை வந்து அடுத்த டைம் அந்த அனாவசிய செலவு வரையில அடுத்த டைம் அந்த செலவு கம்மி பண்ணுறதுக்கான யோசனையை நம்ம பார்க்கலாங்க. நான் மேக்ஸிமம் அதை ரொம்பவுமே யோசிச்சு தான் செலவு பண்ணுவேன். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது முக்கியமான முக்கிய முக்கிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவா மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இந்த வாரத்துக்கு உண்டான நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவா மட்டும் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஐநூறுரூவா உடனே கொண்டு போய் பேங்க்ல போட்டு வச்சிடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லேடிஸ் எப்பவுமே என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு செலவு காசு இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டக்குன்னு அந்த காசை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு தான் யோசிப்போம். நம்ம யோசிக்க மாட்டோம். இப்போ குழந்தைகள ஏதான்னு கேட்டாங்கன்னா சரி கேட்குறாங்களேன்னு டக்குன்னு வாங்கி கொடுத்து கொடுத்துருவோம். அதனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சீட்டு போடுறவங்க நம்பிக்கையான ஆளுகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சீட்டு போடலாம். இல்லை அக்கம் பக்கம் வந்து உங்களுக்கு நான் மேக்ஸிமம் யாரையும் நம் நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் யாரையும் நம்ப மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம அவசரத்துக்கு வந்து நம்ம பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறோம்ட்டு நம்ம கொடுத்து வைக்கிறோம் அப்படின்னா திடீர்னு அவங்க ஊருக்கு போகலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நடக்கலாம். அப்படி நடக்கல என்ன ஆகணும், நம்மளுக்கு தேவைங்கிறப்ப அந்த பணம் நம்மளுக்கு யூஸ் ஆகாமல் போயிடும். நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேங்க் சேவிங் தான் நான் நம்புவேன். வீட்டில் வீட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து அதிகமான அமௌண்ட்டு நான் வச்சிருக்க மாட்டேன், பேங்க்ல சேவிங் போட்டுருவேன். அதே போல் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி என்னோட செ என்னோட செலவுக்குன்னு இவ்வளோதான் இவ்வளோதான், இதுக்கு மேலே நான் செலவு பண்ண மாட்டேன், என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு நானே வந்துருவேங்க. இது எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கம் இருக்கு. நான் இந்த இந்த செலவுக்கு மேலே ஒரு ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேங்க. எனக்கு இவ்வளோதான் நான் செலவு பண்ணுவேன், இதுக்கு மேலே நான் ஒரு ரூபானாலும் செலவு பண்ண மாட்டேன். இதை நான் ரொம்ப வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது எப்பவுமே நான் இப்படித்தான். எங்க வீட்டுக்காரர் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னா அது வந்து ஐநூறுரூவா எடுத்து வச்சிருவேன். ஐநூறுரூவா நான் வந்து குழந்தைங்க ஏதாவது கேட்டாங்கன்னா பழங்க இது மாதிரி ஏதாவது செலவு பண்ணுவேனே ஒழிய மேக்சிமம் என்ன பண்ணுவேன்னா முடிஞ்ச அளவுக்கு செலவு எல்லாமே குறைக்கத்தான் பார்ப்பேன். குறைச்சிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தாருன்னா ஐநூறுரூவா மிச்சமாகுமா அப்படிங்கிற செலவை தான் நான் பார்ப்பேன். ஓகேங்களா? இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதே போல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், இந்த வீக் இவ்வளோதான் செலவு பண்ணணும், இன்னைக்கு இவ்வளோதான் செலவு பண்ணணும், இதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது. என்ன செலவுனாலும் நம்ம பார்த்துக்கலாம், வீட்டுக்கு இருக்கிற பொருளை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, இதை மட்டும் தான் நம்ம செலவு, இது பண்ண இதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது. நான் ஆழமா யோசிச்சு வச்சிருப்பேன். அதுக்கு மேலே பத்து பைசானாலும் செலவே பண்ண மாட்டேன். சரிங்களா? சரி வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம் நம்ம. அப்புறம் முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்காகிற செலவு தாங்க. நம்ம வந்து குழந்தைகளை நம்ம எங்காவது கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், பார்க்கறதெல்லாம் கேட்பாங்க, பார்க்கறதெல்லாம் வாங்கணும்பாங்க, டாய்ஸ் வாங்கணும்பாங்க, தீனி திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் கூட போகையில் அவர் என்னமோ பண்ணிக்கிட்டுன்னு விட்டுருவேன். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. அதனால நான் அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுருவேன். நான் கூட்டிகிட்டு போகிறப்பவே ஒரே கண்டிஷன் போடுவேன், தங்கம் இவ்வளோதான் நான் செலவு பண்ணுவேன், இதுக்கு மேலே நான் செலவு பண்ண மாட்டேன். அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளை கூட்டிகிட்டு போகையில தங்கம் நான் இவ்வளோதான் செலவு பண்ணுவேன், இவ்வளோதான் என்கிட்ட இருக்குது, இதுக்கு மேலே நான் செலவு பண்ண மாட்டேன், ஸ்ட்ரிக்டா சொல்லி கூட்டிகிட்டு போங்க. அப்பனா நான் உங்களை கூட்டிகிட்டு போறேன், இல்லைன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டா நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா சரி ஓகே அம்மா இவ்வளவுதான் செலவு பண்ணுவாங்க, அம்மானா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மைக்கு அவங்க வருவாங்களே தவிர, நீங்க என்ன பண்ணா செலவு பண்ணுங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா என்ன வேணாலும் கேட்பாங்க. போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா பசங்களை வந்து ப்ரோசன் மால் கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே நம்ம கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்க வீட்டுல வந்து ஊருக்கு போயிட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பசங்களை கூட்டிட்டு போனேன். ஒரே கரெக்டா ஸ்ட்ரிக்டா நான் சொல்லி கூட்டிட்டு போயிட்டேன், நான் ஐநூறு ரூபாய் தான் செலவு பண்ணுவேன், அதுக்கு மேல ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஐநூறுரூவான்னு சொல்லலை, நான் வந்து உனக்கு ரெண்டு கேம் அவனுக்கு ரெண்டு கேம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனேன். அதுக்கு மேல நான் ஒரு எந்த கேமா இருந்தாலும் நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனேன். அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா ரீஜஸ்ட் பண்ணோம். அங்க போய் அவர் ஆளுக்கு மூணு மூணு கேம் விளையாண்டாங்க. நான் சொல் சொல்லி கூட்டிட்டு போனேன். அதனால வந்து அங்க வந்து அதிகமா அவங்க கேட்கல. கேட்டாங்க, தம்பி நான் இவ்வளவுதான், இதுக்கு மேல நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் சரி ஓகே அம்மா சொன்னா சொல்லிட்டாங்க அவ்வளவுதான், இதுக்கு மேல வந்து அம்மாட்ட கேட்டாலும் கிடைக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அதே போல ப்ரோசன் மால்ல வந்து கொஞ்சம் வந்து ரேட்டு எல்லாமே ஹையா தான் இருக்கும். அதனால ஃபுல்லா சுத்தி ரவுண்ட் அடிச்சுட்டு நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். நான் அவங்கள்ட்ட சொல்லியே தான் கூட்டிட்டு போனேன், தங்க நான் எதுவுமே நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி. அதே மாதிரி தான் நான் வாங்கி த வாங்கி தராம தான் நான் கூட்டிட்டு வந்து ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். வெளியே வந்து பீட்சா கேட்டாங்க, நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இது மாதிரி செலவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை வந்து இது மாதிரி சொல்லி கூட்டிட்டு போங்க.
அவங்க வந்து அம்மா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? சரி, நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணுவேன். சரி வாங்க, எனக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு பெற்ற பேரு நம்ம கேட்டீங்கன்னா கஞ்ச பிசனாரி. அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நம்ம இப்படித்தான், நான் இப்படித்தான், நான் அப்படித்தான் வளர்ந்தேன், யாருக்காகவும் நான் என்ன மாத்திக்க மாட்டேன், இதனால நான் வந்து கெட்டு போறதில்ல அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கா என்னை நம்புறேங்க. ஏன்னா செலவுகளை மிச்சப்படுத்தினாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ரன் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்குன்னு நம்ம செலவு பண்ணிட்டு நம்ம இல்லாதப்ப நம்ம ஒருத்தர் கையை ஏந்துற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் யாரையும் நம்பவும் மாட்டேன், யார்கிட்டையும் கையேந்தவும் கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன். இது நான் ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த அடுத்ததுக்கு போகலாம். அடுத்த முக்கியமான டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேங்க. நான் ட்ரெஸ் கலெக்ஷன் போகையிலே அவங்க நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வட்டிக்கு நிறைய பணம் வாங்குவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு விஷயம் நல்லா கேளுங்களேன். நம்ம குடும்ப இப்போ நம்ம வருமானம் வந்து நம்ம மாதம் மந்த்லி வந்து ஒரு பதினையாயிரம் ரூபாய் தான் வருமானம் வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ண பார்க்கணும். அதுதான் வந்து மேக்சிமம் நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. நீங்கள் அதை விட்டு போட்டு பதினையாயிரம் ரூபாய் எல்லா மாசமான உங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் தான் வருது, பதினையாயிரம் ரூபாயை நீங்கள் செலவு பண்ணி போட்டு மறுபடியும் வந்து நீங்கள் அந்த அதாவது வந்து செலவு பண்ணிட்டு வேற செலவு, திடீர்னு ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரி செலவு, திடீர்னு ஏதாவது வந்து நம்ம வெளியூருக்கு போக வேண்டிய செலவெல்லாம் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அக்கம் பக்கம் கடன் வாங்குவாங்க. அவங்கள்ட்ட கடனை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால கட்ட வாங்க கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் வேற யாராச்சும் வட்டிக்கு வாங்கி அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அப்படி அங்க கட்ட முடியலன்னு அவங்கள்ட்ட வட்டிக்கு வாங்கி அவங்கள்ட்ட கொடுக்கும். மாத்தி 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 என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறைய கடனை வாங்கி வச்சு நிறைய பேத்த நான் பார்த்திருக்கேன். இது ரொம்ப முட்டாள்தனம். ஏங்க இது இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்காங்க. அப்படி இருக்கையில இருக்கிறத வச்சுதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணுமே ஒழிய நம்ம வந்து கடனை வாங்கி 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 இது ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க சொந்தத்துக்குள்ளேயே இது நடக்குது. நான் நிறைய பத்த பார்த்துருக்கேன். அவங்கள்ட்ட நான் அட்வைஸ், அது பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. இது மாதிரி நிறைய நடக்குது. ஓகேங்களா? அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறத எப்பவுமே கம்மி பண்ணிக்கலாம். எந்த கடனா இருந்தாலுமே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு என்ன நம்ம இன்கம் வருதோ அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே செலவுகளை அதுக்குள்ளேயே அடக்கிக்கலாம். அதுதான் ரொம்பவுமே நல்லது. சரி, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரெஸ்ஸு கடன், பாத்திரம், ஆஹ் அப்புறம் வந்து என்ன பூவு எல்லாமே கடன் வாங்கி வச்சுக்குவாங்க. எப்படி கட்டுவாங்கன்னே தெரியாது. இப்ப மாசமான ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் இன்கம் வருது அப்படின்னா அதுக்கு மேல கடன் வாங்கி வச்சிருக்காங்க. கடனை வாங்கி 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 யார் லோன் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்குவாங்க. இப்ப குழுவுல லோன் வருதா வாங்குவாங்க, டிவிக்கு லோன் வருதா வாங்குவாங்க, வாஷிங் மிஷின் லோனு, கா வண்டிக்கு லோனு, எல்லாமே loan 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 எல்லாமே லோன் வாங்கி வச்சுக்குவாங்க. வாரம் வாரம் இதுக்கே எல்லாத்துக்குமே சரியா போயிருங்க. அப்புறம் எப்படி நம்ம பணம் சேவ் பண்ண முடியும்? மேக்சிமம் கடன்களை அவாய்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த குழு லோனு, வட்டிக்கு வாங்குறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே ரொம்ப முன்னுக்கு வரலாங்க. இது எல்லாமே நம்ம சேவிங்ஸ்க்கான ஒரு டிப்பு தாங்க. இந்த எல்லா டிப்புமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சேவிங்ஸ்க்கான வீடியோவில் உங்களுக்கு நிறைய போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவாங்க? ஓகே, பாய்.